ஒரு கால் மத்த தவளைகளை விட ரொம்ப வலிமையா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு ரொம்ப சேட்டை பண்ணுச்சு அந்த தவளை. எப்ப பார்த்தாலும் குதிக்கிறது, ஓடுறதுன்னு சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு ஆந்தை மரத்தடியில தூங்கிக்கிட்டு இருக்க பார்த்துச்சு தவளை. அதுகிட்ட போய், ஏய் ஆந்தையாரே, என்ன பகல்ல தூக்கம், என்ன மாதிரி சுறுசுறுப்பா இருக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு குதிச்சுச்சு. தவளை குதிக்கிறப்ப வந்த சத்தத்தால ஆந்தையால நிம்மதியா தூங்க முடியல. தவளையோட தொல்லைய தாங்க முடியாத ஆந்த ஒரு யோசனை செஞ்சிச்சு. தவளைகிட்ட, உன்னால அந்த மரத்து மேல ஏறி அங்க இருந்து குதிக்க முடியுமான்னு கேட்டுச்சு. சேட்டைக்கார தவளையும், இது என்ன பிரமாதம், நான் மலை மேல இருந்து கூட குதிப்பேன்னு சொல்லிட்டு மரத்து மேல ஏறிச்சு. அங்க இருந்து குதிச்ச தவளை தன்னோட கால்களை உடைச்சுக்கிடுச்சு. தேவையில்லாம அடுத்தவங்கள தொந்தரவு பண்ணுனா என்ன நடக்கும்னு அந்த தவளை புரிஞ்சுக்கிடுச்சு.